வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நம்ம நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி 8ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் வந்து எஃபெக்டிவாக கிடச்சிது, ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம நேற்று மாதிரியே இன்றைக்கி ஒரு சேலஞ்சிங்கான ஒரு ட்ராவாக தான் இருக்குது. இது வந்து நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஐடியாலஜி இல்லாமல் ஒரு நம்பர் வருது அப்படின்னு சொல்லவே முடியாது, சொல்லவே மாட்டோம். ஏன்னா கண்டிப்பாக அதுக்கான ஒரு காரணம் இருக்கணும். பெஸ்ட்டான ஒரு காரணம் வந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். சரி, அது மாதிரி நமக்கு இன்றைக்கி வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருது அப்படின்னு எடுத்துங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டே சொன்னோம்னா அந்த சுவாரஸ்யம் போயிடும், நம்ம கணிச்சு சொல்கிறோம். அது மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 261 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. இதுதான் நமக்கு பெஸ்ட்டாக கொடுத்தாங்க. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு 851ங்கிறது நமக்கு இன்றைக்கி கிடைக்கப்பட்ட ரிசல்ட்டாக இருந்துச்சு. 851 இன்றைக்கி வந்து ரிசல்ட்டாக இருந்துச்சு. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்றைக்கி 19வது ட்ரா போயிட்டு இருக்குது, 19வது ட்ரா போயிட்டு இருக்குது. அது போக நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் அதே தான். அது மாதிரி இருந்தாங்க. அதே மாதிரி போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா 510, இந்த வாரத்தோட ஃபஸ்ட்டு ட்ராவே நமக்கு 510 பாக்கியதாரா தான் ஆடினாங்க. அதையெல்லாம் நான் கணக்கு பண்ணி பார்க்கும்போது நமக்கு இன்னும் கூட ஒரு சில நம்பர்கள், அதாவது 510 ப்ளஸ் வந்து நமக்கு 851, அதே மாதிரி வந்து 261. சரிங்களா? இப்போ நமக்கு பேசிக்காக அதில் ஒரு சில நம்பர்கள் நமக்கு தொடர்ந்து நம்ம கிடச்சிட்டு வருது. அது மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படின்னு பாருங்கள். இப்போ நான் நாளைக்கு என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப அதிகமாக வரக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கொடுக்குறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் சான்ஸுகள் இருக்குது. ட்ரை பண்ணி இப்போ நான் நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு என்ன நம்பர் வரலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குது, நாளைக்கு இது வந்து பெண்டிங் நம்பர் எப்படி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்னையோட பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து நமக்கு 1ஆம் நம்பர் வந்து இன்னையோட 10 நாள் ஆச்சு. ஏன்னா நேற்று வந்து ரிசல்ட் அது 10 நாள் ஆச்சு. அதே மாதிரி பி போர்டில் 5, சி போர்டில் வந்து நமக்கு 2 3 நாள் ஆச்சு. சரியா? அதே மாதிரி இதில் ரெண்டு ரெண்டு போர்டு எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நமக்கு நாளைக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம். எனக்கு வந்து அந்தளவுக்கு பெரிய அளவில் நமக்கு பெரிய நம்பர் வருமானம் ஓரளவுக்கு சின்ன நம்பர் தான் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. பார்ப்போம். அடுத்து வந்து ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 0, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1, சி போர்டில் வந்து நமக்கு 5. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 23, இன்னையோட சேர்த்து 24, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 8, பி போர்டில் 8, சி போர்டில் வந்து ஒரு 4 நாளாக பெண்டிங் இருக்குது. கண்டிப்பாக இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா நாலு நம்பர் எடுத்தீங்கன்னா நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 5 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து 18 நாளாக இருக்குது. இதோட 10 நாளாச்சு. அப்போ இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் நமக்கு ஃபஸ்ட்டு நமக்கு வரக்கூடிய லிஸ்ட் வந்து நாலாம் நம்பர். நாலாம் நம்பர் வந்து நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர் அப்படிங்கிற கணக்கில் வருது. யாருக்காச்சும் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச நமக்கு ரெண்டாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் நாலு நம்பர். சரிங்களா? கண்டிப்பாக அது மேட்ச் ஆகணும், மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 20 நாளாக பெண்டிங், இன்னையோட சேர்த்துனா 21 நாளாக பெண்டிங். பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னையோட சேர்த்துனா ஒரு நாள் தான் பெண்டிங்காக இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் வந்து ஒரு 17 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா கொண்டு வரோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேயும் நமக்கு ஆல்மோஸ்ட் 2 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. அதை பார்த்துக்கலாம். கண்டிப்பாக அது மாதிரி நமக்கு மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து ஒரு 4 நாளாக இருக்குது. பி போர்டில் ஒரு 17, சி போர்டில் வந்து ஒரு 16. இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. இந்த 2 போர்டு பெண்டிங் நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துக்கலாம். எனக்கும் வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து ஒரு 10, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 18 நாளாக பெண்டிங். அப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு 2 போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? 2 போர்டு பெண்டிங்கில் இருக்கிற மாதிரி தான் நமக்கு வர வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்க. அடுத்து நமக்கு ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 11 நாளாக பெண்டிங், பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 25 நாளாக பெண்டிங், சி போர்டில் வந்து நமக்கு 1. ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 21, சி போர்டில் 4. இதுவும் நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம். நாளைய பொறுத்த வரைக்கும் 2 போர்டு பெண்டிங் நம்பர் எதெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? அடுத்தப்புறம் ஏழாம் நம்பர் இருக்குது. அதுக்கப்புறம் எட்டாம் நம்பர் இருக்குது. எட்டாம் நம்பர் இன்னையோட சேர்த்து 10 நாள் ஆச்சு. அப்போ ஒன்பதாம் நம்பர் இருக்குது. அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த போர்டு பெண்டிங்கில் இருக்குன்னா இங்கே 4 நம்பர் இருக்குது. 4 நம்பர் இன்னையோட சேர்த்துனா ஒரு 10 நாள் ஆச்சு. அப்போ எல்லாத்துலேயுமே பார்க்கும்போது நமக்கு பெண்டிங் நம்பர் அப்படிங்கிறது நமக்கு வந்து நிறைய நம்பர்ஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா உங்களுக்கு மேட்ச் ஆகணும் எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுத்துங்க. எனக்கு வந்து இப்போ அஞ்சாம் நம்பர் நமக்கு ஆல்மோஸ்ட் நமக்கு அதிகமாக இருந்த நம்பர் அஞ்சாம் நம்பர் தான். அது நமக்கு ஃபுல்லாகவே எடுத்துட்டாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து நமக்கு அதிகமாக இருந்து ரெண்டாம் நம்பர் இருந்தது எடுத்துட்டாங்க. ஒன்றாம் நம்பர் அதோட அதிகமாக இருந்துச்சு, அதையும் எடுத்துட்டாங்க. அது இந்த மாதம் நமக்கு நிறைய எடுத்தாங்க பாருங்கள். நம்ம மாதம் இப்போ எடுக்கும் போதே ஃபஸ்ட்டு சொன்னால் 510ங்கும் போது நமக்கு அங்கேயே வந்து ஒன்றாம் நம்பர் எடுத்தாச்சு. அடுத்தடுத்து போய் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் இருந்துச்சு, அதை எடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட 20 25 நாள்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்துட்டாங்க. அது மாதிரி மறுபடியும் நமக்கு இப்போ நம்ம இருக்குன்னு நினைக்கிறது ஆறாம் நம்பர், அதே மாதிரி ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பர் இன்னையோட சேர்த்து. சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் நமக்கு ஏற்கனவே இருக்குது பெண்டிங்கில். இதெல்லாம் நமக்கு ஆடணும். அதே மாதிரி நாலாம் நம்பர் கொஞ்சம் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? இப்போ இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் இப்போ நாளைக்கு வந்து நமக்கு என்ன நம்பருங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர்னு பார்க்கணும். நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் கொடுக்குறோம். அது என்ன மாதிரி கணக்கில் வருதுன்னா இன்றைக்கி வந்து 851 இதுதான் வந்திருக்கு. இந்த 851க்கு நாளைக்கு எக்ஸாக்டாக மேட்சாக இருக்கும். ஒரு சில நம்பர் வந்து எனக்கு ஒன்பதாம் நம்பர் மேலே முதல்ல டவுட் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ஒன்பதாம் நம்பர் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8க்கு 9 1 ஆடலாம் 1, ரெண்டாவது 5க்கு 1, 5க்கு 9, ஒன்றாம் நம்பருக்கும் ஒன்பதாம் நம்பருக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகும். மேலே கொடுத்துருக்காங்க இல்லையா, இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா பார்த்தீங்களா, 3க்கு 1, 1க்கு 9ன்னு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி மறுபடியும் நமக்கு மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒன்பதாம் நம்பர் அங்கே மேட்ச் ஆகாத வழியாக ஏ போர்டில் மேட்ச் ஆகும். இப்போ ஏ போர்டில் 10 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து 5க்கு 9 மேட்ச் ஆகலாம். அங்கே வந்து ஒரு 25 நாளாக பெண்டிங், 26 நாளாக பெண்டிங் இருக்குது. அப்போ நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா அப்போ இந்த 3 இடத்துல 8, அதாவது 2க்கு 5, 6க்கு 5, 1க்கு அந்த கணக்கில் கொடுக்குறோம். அதாவது 8க்கு 9, 5க்கு 9, 1க்கு 9 அந்த மாதிரி நம்பர்கள். 9, 8க்கு 9, 5க்கு 9, 1க்கு 9, இந்த மாதிரி மூணு போர்டுக்குமே நமக்கு 9ஆம் நம்பருங்கிறது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அது கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கு இந்த மாதிரி 9ஆம் நம்பர் மேலே அதிகமாக டவுட் இருக்குது. ஏன்னா ரெண்டு நம்பருமே பெண்டிங்கில் இருக்குது. அது போக ப்ளஸ் 9ஆம் நம்பர் இன்றைக்கி 19வது ட்ரா, அதையும் ஒரு 9ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 9ஆம் நம்பர் அப்படியே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு அந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர். ஏன் 1ஆம் நம்பர் திரும்ப கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்குது. ஆனால் பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. பெண்டிங் நம்பர் இல்லாமலே நமக்கு 1ஆம் நம்பருங்கிறது இங்கே எக்ஸாக்டாக மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. எதனாலங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 8க்கு 1ன்னு மேட்ச் ஆகுது, அதே மாதிரி 5க்கு 1ன்னு மேட்ச் ஆகுது, அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் திரும்ப மேட்ச் ஆகிறக்கும் எக்ஸாக்டாக வாய்ப்புகள் இருக்குது. 511ன்னு மேட்ச் ஆகலாம், அதே மாதிரி 651ன்னு மேட்ச் ஆகலாம், அதே மாதிரி 821, 220, 281ன்னு மேட்ச் ஆகலாம். இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், 1ஆம் நம்பரும் நமக்கு இந்த ட்ராவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வேண்டிய நம்பராக இருக்குது. ஏன்னா எல்லாமே உங்களுக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 261, அதே மாதிரி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 851, ட்ரா நம்பர் வந்து உங்களுக்கு 16வது 19வது ட்ரா, போன வாரம் 519, 510, இதெல்லாம் கணக்கு வச்சு பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு என்ன சொல்லுதுன்னா 261 ஒன்றா, அதுக்கு அடுத்தபடி நமக்கு 851, இது வந்து ட்ரா நம்பர் ரிசல்ட்டு. அதே மாதிரி வந்து போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 510, அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் 19. சரிங்களா? இப்போ 1ஆம் நம்பருங்கிறது நமக்கு தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கா, அதை கனெக்ட் பண்ணி தான் ஒருவேளை 1ஆம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது. நம்ம கணக்காக தான் சொல்லிச்சு 1ஆம் நம்பர் கொஞ்சம் வர மாதிரி தெரியுது. அதே நம்ம கனெக்ட் பண்ணி தான் 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அதனால் 1ஆம் நம்பர் இது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பார்த்துங்க. ப்ளஸ் அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன கணக்கில் கொடுக்குறேன்னா, எதுவும் பெண்டிங் நம்பரே கிடையாது. ஆனால் இருந்தால் நமக்கு கணக்கு வருது 8க்கு 2, அதே மாதிரி 5க்கு 2, 1க்கு 2ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. யாருக்காச்சும் கணக்கு வருதான்னு பாருங்கள். நான் நினைக்கிறேன் 510ன்னு ஏற்கனவே வந்துச்சு, 512ன்னு வரலாம் இல்லையா? அது ஒரு கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரும். அது மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எங்கெங்கே மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது சொல்லிடுறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேலே பார்த்தீங்கன்னா 1 6 5 2ன்னு வந்துருச்சு. சரியா? மேலே பாருங்கள், இங்கே வந்திருக்கா. அதே மாதிரி ஏன் மறுபடியும் கீழே வரக்கூடாது? மறுபடியும் வந்து 2 6 2 6 5 2ன்னு வரலாம் இல்லையா? அப்போ ரெண்டாம் நம்பர் பி போர்டில் மேட்ச் ஆகலாம். அப்போ அது மாதிரி மேட்ச் ஆனால் கூட பி போர்டில் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் அப்படின்னு ஆடலாம் இல்லையா? அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அது மாதிரி வந்தால் கூட எடுத்துங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5க்கு 3, அதே மாதிரி உங்களுக்கு 8க்கு 3, 5க்கு 3, 3க்கு 1, இந்த மாதிரி மேட்சாக இருக்கும். நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் மூணாம் நம்பருக்கான வெரைட்டியான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் உங்களுக்கு இந்த மாதிரி வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு 9 2 1, அடுத்து வந்து 3, மூணாம் நம்பரும் கொஞ்சம் மேட்சாக இருக்குது, அதிகமான வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வச்சுருக்கீங்க வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். இது ஓரளவுக்கு துல்லியமான கணக்காக தான் தெரியுது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு 1ஆம் நம்பர் மேலே அதிகமாக டவுட் இருக்குது, 3ஆம் நம்பர் மேலே இருக்குது, 2ஆம் நம்பர் மேலே இருக்குது, 5ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் மேலே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.